ஜனனிக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொற்றவை கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க மேடம் அப்படின்னு இங்கே ஜனனி கால் அட்டன் பண்ணி பேசும்போது அதுக்கு கொற்றவை ஒரு நல்ல விஷயம் ஜனனி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு கெட்ட விஷயமும் இருக்குன்னு சொல்ல, என்ன மேடம் என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, குணசேகரனும் அவனுங்க தம்பிகளும் சேர்ந்து இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு இடத்துல தங்கியிருக்கதா எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க ஃபோன் ஆன் ஆயிருக்கு. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கவும் செஞ்சோம். இப்போ அந்த இடத்துல இருந்து அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. யாரோ ஒருத்தவங்க எங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்க எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க குணசேகரனுக்கு உதவி பண்ணுறாங்க. அதான் போலீஸ் இங்கே ரீச் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே அவங்க அங்கேருந்து காலி பண்ணிட்டாங்க. நிச்சயமாக அவங்க எங்கே இருந்தாலும் சீக்கிரமாக பிடிபட்டுருவாங்க. எப்படியா இருந்தாலும் நாங்கள் அதை கண்டிப்பாக பிடிக்க செஞ்சிருவோம்னு சொல்ல, அப்படியா மேடம் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவன் அங்கேருந்து தப்பிச்சிட்டதா சொல்கிறீங்க, நிச்சயமாக அவன் ரொம்ப நாளைக்கு தப்பிச்சு வெளியில் ஓடிட்டே இருக்க முடியாது அப்படின்னு எங்கள் ஜனனி சொல்ல, சரி ஜனனி இன்னொரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த குணசேகரன் இங்கேருந்து தப்பிச்சு போனதுலேருந்து தன்னுடைய ஃபோனை எந்த இடத்துலையுமே ஆன் பண்ணவே கிடையாது. ஆனால் இப்போ இந்த விஷயத்த நம்ம மாட்டிப்போன்னு தெரிஞ்சும் அந்த ஃபோனை ஆன் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஜனனி. இருந்தாலும் இப்போ அந்த குணசேகரன் பாண்டிச்சேரியை விட்டு கிளம்பிட்டான்ற ஒரு இன்ஃபார்ம் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அவன் எங்கே தப்பிச்சு போனாலும் நான் அவனை சும்மா விட மாட்டேன், கையும் களமா பிடிக்க தான் செய்வேன்னு கொற்றவை ஃபோனில் சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜனனியும், சரி ஜனனி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, திரும்ப ஏதாவது இன்ஃபார்ம் கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிடுறாங்க கொற்றவை. அந்த நேரத்தில் இருக்க ஜனனியும் ரொம்ப ஒரு யோசனையோட இருக்க, என்னாச்சு ஜனனி அப்படின்னு அங்கே இருக்கவங்க ஜனனி கிட்ட எல்லாருமே கேட்கும்போது ஜனனி கொற்றவை சொன்ன விஷயத்த சொல்லும்போது அந்த குணசேகரன் எப்படிதான் இந்த விஷயத்துல தப்பிக்கிறானோ தெரியல, ஆனா தப்பிச்சுட்டே இருக்கான். ஆனா ரொம்ப நாளைக்கு இங்க தப்பிச்சு ஓடவே முடியாது, நிச்சயமா போலீஸ் கிட்ட சிக்கிற ஒரு நாளும் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து தர்ஷினி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல விசாலாட்சியும், நிச்சயமா என் பெரிய பையன் அவன் மேல நான் ரொம்ப நம்பிக்கையும் வச்சிருந்தேன், ஆனா இன்னைக்கு போலீஸ்க்கு ஓட வேண்டிய பயந்து ஓட வேண்டிய நிலைமை அவனுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் அவன் தானே அப்படின்னு எங்க விசாலாட்சியும் சொல்ல, எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு ஜனனி சொல்றாங்க. என்ன ஜனனி அப்படின்னு விசாலாட்சி கேட்க, ஏன் அத்தை நாம இத்தனை நாள் அந்த குணசேகரன் காணும் காணும்னு போலீஸ் ஒரு பக்கம் தேடி அலசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் நாமளுமே அவரை பத்தின விசாரணையில தான் ஈடுபட்டு இருக்கோம், இருந்துமே ஆள் எங்க இருக்காருன்னு கூட தெரியல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் ஆன் பண்ணி அவர் வந்துட்டு மாட்டிப்போன்னு தெரிஞ்சு அந்த போனை ஆன் பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்போ அவர் எதுக்காக அந்த போனை ஆன் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க, அது என்ன ஜனனி ஒருவேளை யார்கிட்டயாவது ஃபோன் அவர் பேசியிருந்திருக்கலாம்னு சொல்ல, இல்லை நிச்சயமா கிடையாது, இங்கேருந்து தப்பிச்சு ஓடும்போதே அவங்க எல்லா ஃபோனையும் ஆஃப் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பதிலாக அவங்க வேற ஃபோன் வாங்கி சிம் கார்டு வாங்கி யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க, தன்னுடைய ஃபோனை ஆன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஜனனி சொல்ற அப்படின்னு அங்கே சக்தியிலேருந்து நந்தினி ரேணுகான்னு எல்லாருமே ஜனனியை பார்த்து கேட்குறாங்க. ஆமா அப்படின்ற மாதிரி சொல்ல கொஞ்ச நேரத்திலேயே கொற்றவை கால் பண்றாங்க. கால் பண்ற கொற்றவையுடைய கால் அட்டன் பண்ற எங்க ஜனனி ஸ்பீக்கர்ல போட சொல்லுங்க அப்படின்னு இங்க கேட்கவும் செய்றாங்க. அதுக்கு கொற்றவை சொல்றாங்க, ஜனனி, அந்த குணசேகரனும் அவங்க தம்பிங்களும் கூட இருக்க கரிகாலன் எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்த விட்டு தான் ஓட்டிட்டு வந்த வண்டியையும் அந்த இடத்துல விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா, எங்க போனாங்க, என்ன எதுனாவது? இல்லை ஜனனி, இப்போதைக்கு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கலான்னு தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. இல்லை, அந்த குணசேகரன் ஃபோனை ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் அவர் வச்சிருந்திருக்காரே தவிர யாருக்கும் கால் பண்ணலை, எந்த காலும் அவருக்கு போகலை. அப்போ அந்த டைமில் அவர் என்ன பண்ணியிருந்திருப்பாருன்னு எனக்கு ஒரு யூகம்தான். உங்கள் வீட்டில் கேமரா இருக்குன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு இங்கே கொற்றவை கிட்ட ஜனனி சொல்ல, ஒருவேளை உங்கள் எல்லாரையுமே கேமராவில் வாட்ச் பண்ணிட்டு இருந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொற்றவை சொன்னதும், இருக்கலாம் மேடம், நீங்கள் சொல்கிறது, நீங்கள் அப்படிப்பட்ட ஆள் தானே அந்த குணசேகரன், நிச்சயமாக நாங்கள் இந்த வீட்டில் என்ன பண்ணுறோம், என்ன பிளான் பண்ணுறோம், அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இது எல்லாத்தையுமே அவர் செக் பண்ணிட்டு தான் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் ஜனனி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதை கேட்டதும் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. ஜனனி அப்படின்னு இங்கே கேட்க, அப்போது நிச்சயமாக அந்த குணசேகரன் திரும்ப ஃபோனை ஆன் பண்ண வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பில் தான் இருக்குது ஜனனி அப்படின்னு சொல்ல, ஓகே மேடம் அப்படின்னு இங்கே ஜனனி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. கொற்றவின் கால் கட் பண்ண, என்னாச்சு, என்ன ஜனனி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த குணசேகரன் ஃபோனை ஆன் பண்ண அந்த சமயத்தில் எந்த ஃபோனும் அவருக்கு வரல, அவருக்கு அவரும் யாருக்கும் அந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணவும் இல்லை. ஸோ அந்த டைமில் அவர் ஆன் பண்ணி வச்சிருந்த கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணியிருப்பாருன்ற ஒரு சந்தேகத்தில் தான், ஒரு யூகத்தில் தான் கொற்றவை மேடம் என்கிட்ட கேட்டாங்க. அவர் நம்ம எல்லாரையுமே இந்த வீட்டில் இந்தபடி வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு இந்த கேமரா மூலமாக அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விசாலாட்சி, ரேணுகா, நந்தினி, சக்தி, தர்ஷன், தர்ஷினி, பார்கவி எல்லாரும் அதிர்ந்து போக, அதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க அங்க அன்புக்கரசிக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன ஜனனி சொல்றேன், அப்ப அந்த குணசேகரன் இன்னும் திருந்தல, இங்க போலீஸ் கிட்ட ஓடி ஒளிஞ்சு கூட நாம என்ன பண்றோம், நம்மள எந்த வகையில தாக்கலாம், இப்படிதான் அவன் யோசிச்சுட்டு இருக்கான்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க நந்தினி சொன்னதை கேட்டதுமே, ஆமாக்கா இந்த கேமரா மூலமா தான் அவர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்ல, இப்பவே அது அடிச்சு நொறுக்கிறேன்னு சொல்ல, அக்கா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்லி கேட்க, அதுக்குள்ளே இங்க ஜனனி சொல்ல வராங்க. அதுக்கு முன்னாடி அங்க நின்றுட்டு இருக்க அன்புக்கரசி எல்லாருமே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் எல்லாரும் மேலே வாங்க அப்படின்னு தன்னுடைய ரூம்க்கு கூட்டிட்டு போக, என்ன அன்பு, அப்போ குணசேகரன் மாமா நம்ம எங்க எல்லாரும் என்ன பண்றோன்றதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் போலேன்னு சொல்ல, ஆமா நாம சொல்ற விஷயத்தை அவர் கேட்கலனாலும் இப்போ இங்க நடந்ததை தன் கண்கூடா பார்த்துருப்பார்ல, இனிமேல் அதான் அவர் நல்ல முடிவா எடுப்பாரு என்ன நாம நம்பலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க எங்க அறிவுக்கரசி. அந்த நேரத்துல மேலே போன ஜனனி, இவளுங்க என்ன புதுசா திட்டம் போட்ட போறாளுங்களேன்னு தெரியலையேன்னு முல்லை ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கேன். மேலே போனதுக்கு பிறகு அங்க ஜனனி எல்லாரையுமே பார்த்து பேசவும் செய்றாங்க. ஜனனியை பார்த்து கேட்குறாங்க, என்ன ஜனனி என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, அக்கா நாமும் ஏதாவது ஒரு பெரிய விஷயத்த இந்த வீட்டில் இப்போதே பண்ணணும், அப்போதான் அந்த குணசேகரனுக்கு தகவல் போக உடனே கேமரா ஆன் பண்ணி பார்ப்பான். அந்த டைம்ல அவன் அங்கே இருக்க இடத்துல சுற்றி வளைச்சிடலாம், நிச்சயமா அவன் வந்து அந்த பாண்டிச்சேரியிலேருந்து தப்பிச்சு ரொம்ப தூரத்துக்கு போயிருக்க முடியாது. எந்த இடத்துல அவன் ஃபோன் ஆன் பண்ணாலும் அங்கே இருக்க ஸ்டேஷன் மூலமாக இன்ஃபார்ம் ஆகி கண்டிப்பா அங்க இருக்க போலீஸ் அவனை சுத்தி வளைச்சிருவாங்க. இதுதான் கொற்றவை மேடமுடைய பிளான் அப்படின்னு சொல்ல, இது கூட நல்லா தான் இருக்கு ஜனனி அப்படின்னு சக்தி சொல்றாங்க. உடனே ஜனனி சக்தியை பார்த்து, அதுக்கு நாம ஒரு பெரிய விஷயத்தை இந்த வீட்டுல பண்ணணுமே அப்படின்னு சொல்ல, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க வீட்டில் இருக்க எல்லாரும். அதான் நானும் யோசிக்கிறேன், ஏதாவது ஒரு பெரிய விஷயம் அந்த குணசேகரனை பாதிக்கிற அளவுக்கு இந்த வீட்டில் நம்ம செஞ்சால் மட்டும்தான் நிச்சயமா அந்த குணசேகரன் பயந்து அந்த ஃபோனை ஆன் பண்ணி என்ன நடக்குதுன்னு அந்த கேமராவை பார்க்கவும் பார்க்குவாரு. ஒருவேளை அந்த பயத்தில் நம்மளை தேடி இந்த வீட்டுக்கு வரவும் செய்வார். ஏதாவது ஒன்று நடக்கும்ல அப்படின்னு சொல்ல, ஜனனி நீ சொல்றதெல்லாம் வச்சு யோசிக்கும் போது நிச்சயமா ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடக்கும் நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா யாருக்கும் எந்த ஐடியாவும் சிக்கவே இல்லை. உடனே பார்கவி எங்க பா ஜனனியை பார்த்து சொல்றாங்க, ஏன் நாம இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை, நாம எதுக்காக இந்த குணசேகரன் மாமாவுடைய சொத்து பேப்பர் இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து மொத்தமா இங்கே கொளுத்தக்கூடாது, அப்படி பண்ணுனா அவர் நிச்சயமா பயந்து போவார்லன்னு சொல்ல, இல்லை இல்லை அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவர் தனியாக வேற இடங்கள்ல வச்சிருக்கவும் செய்வார், அதனால நாம இதை இப்போ செய்யறதுனால மட்டும் அவர் சரியாயிட போறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வேற என்ன பண்ணுனா நமக்கான இந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே அதுக்கு ஜனனி சில திட்டங்களை சொல்றாங்க. கீழே இருக்க இடங்கள்ல மட்டும்தான் இங்கே கேமரா இருக்கு, ரூம்குள்ள பொறுத்த வரைக்கும் எந்த கேமராவும் இல்லை, அப்படித்தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆமா ஜனனின்னு சக்தி சொல்றாங்க. அப்ப நான் சொல்ற மாதிரி செய்வீங்களா எல்லாரும் அப்படின்னு ஜனனி கேட்க, என்ன ஜனனி சொல்லு ஜனனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விசாலாட்சி. அந்த நேரத்துல இங்க ஜனனி சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே எல்லாருமே காது கொடுத்து கேட்டுக்க, நீ சொல்ற மாதிரி செஞ்சிடறோம் அப்படின்னு இங்க ரேணுகா நந்தினி ரெண்டு பேருமே கீழே வராங்க. ரெண்டு பேரும் அமைதியா கிச்சனுக்குள்ள போயிட்டு நார்மலா சமைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்க, என்ன இவளுங்க ஏதோ மேலே போனாலுங்க திட்டம் போட்ட மாதிரி இருந்தது, ஆனா எதுவுமே தெரியாத போல வந்து சமைச்சிட்டு இருக்காளுங்க அப்படின்ற மாதிரி முல்லை எங்க அறிவு கரசிக்கிட்ட சொல்ல, இவளுங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஆனா மாமா தான் இங்க இருந்து நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா போலீஸ் கிட்ட தப்பாம தப்பிச்சு எங்கேயாவது ஓடி போய் இருந்தாலாவது நல்லதுதான் அப்படின்னு முல்லையும் சொல்லிட்டு இருக்காங்க அறிவுக்கரசிக்கிட்ட. இப்போ உள்ள போன ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருக்க அந்த நேரத்துல வெளியே வந்து ஹாலில் டைனிங் ஹாலில் உட்காந்துருக்க மேலே இருக்க ஜனனி சக்தி விசாலாட்சி எல்லாமே கீழே வராங்க. நார்மலா பேசிக்கிட்டு இருக்காங்க வந்து உட்காந்து. அப்போ ஜனனிக்கு சக்தி வந்துட்டு மேலே மாடியிலேருந்து கால் பண்றாங்க. அப்போ ஜனனியுடைய ஃபோன் ரிங் ஆகுது. ஆன் கால் அட்டன் பண்ற எங்க ஜனனி, சொல்லுங்க சார் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்க. நான் அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருந்தேனே ஞாபகம் இருக்கான்ற மாதிரி அந்த பக்கத்துல இருந்து சக்தி வந்துட்டு பேசவும் செய்றாங்க. அதாவது என்னன்னா, இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு ஒரு மேனேஜர் வந்திருப்பாரு, இந்த வீட்டை வந்துட்டு தனக்கு வந்துட்டு எழுதி கொடுக்கணும், நான் இங்கே நான் பெரிய ஹோட்டல் கட்டணும், அதுக்காக இந்த இடம் தனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஆனால் அதுக்கு குணசேகரன் வந்துட்டு சரின்னு ஒத்துக்க மாட்டாரு. அந்த இடத்துல பிரச்சனையாகி அவங்களும் போயிருப்பாங்க. அந்த ஆளு தான் வந்துட்டு எங்கள் அஸ்வின் மூலமா அந்த ஈஸ்வரியுடைய வீடியோவை வந்துட்டு வாங்கி வச்சுக்கவும் செஞ்சிருப்பாரு. ஆனால் இது எதுவுமே வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் தெரியாது, அந்த வீடியோ யார்கிட்ட இருக்குன்னு கூட தெரியாது இந்த ஜனனி வரைக்கும். அதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் இப்போ அந்த ஆள் மாதிரியே இங்கே பேசவும் செய்கிறாங்க எங்கள் சக்தியும். அது போல தான் எங்கள் ஜனனியும் காதில் ஃபோனை வச்சு பேசுகிறாங்க. அப்போது எங்கள் ஜனனி சொல்கிற விஷயத்தை கேட்ட அறிவுக்கரசிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்ன இவ இந்த வீட்டை விற்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கான், அதுவும் மாமா யாருமே வீட்டில் இல்லாத நேரத்தில் இந்த வீட்டை விற்கிறதுக்கான உரிமை இவளுக்கு எப்படி வந்தது? அன்னைக்கு இந்த வீட்டை தேடி வந்தவங்களையே இந்த வீட்டை விட்டு விரட்டி அனுப்பிட்டாரு நம்ம மாமா. ஆனால் இவ யாரும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரியெல்லாம் இங்கே கணக்கு பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. அந்த கிழவி எதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கு. உயிர் உடனே மாமாவுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாங்க.
இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு கரிகாலன் கேட்க அதுக்கு உடனே அறிவுக்கரசி விஷயத்த சொல்றாங்க. என்ன இதெல்லாம், என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அது எப்படி நீங்க இல்லாம உங்க அனுமதி இல்லாம அந்த வீட்டை விற்க முடியும்னு சொல்லி கேட்க, அதானே அண்ணே இவளுங்க ரொம்ப ஓவரா தானே போயிட்டு இருக்காளுங்க, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, அப்புறம் கோவத்துல நான் ஏதாவது செஞ்சு வச்சிட போறேன்னு கதிர் சொல்ல, டேய் நீ நினைக்கிற மாதிரி அப்பெல்லாம் நம்ம சொத்தை யாராலையும் எதுவுமே செஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா எதுக்கும் அந்த கேமராக்கு செத்த ஆன் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்றாங்க ஞானம். டேய் இப்ப நம்ம ஆன் பண்ணா சிக்கிக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு அங்க குணசேகரனை கேட்குறாங்க. அதுக்கு கதிரும் இப்போதான் நம்ம தப்பிச்சு போயிட்டு இருக்கோமே, நிச்சயமா இந்த இடத்துல யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஒருவேளை இந்த இடமா இருந்தாலும் நம்ம மாறி போயிட்டே தானே இருக்க போறோம் அப்படின்னு கதிரை சொல்ல உடனே கரிகாலனும் அதுதான் சரின்னு சொல்லிட்டு இங்கே அதை ஆன் பண்றாங்க. அந்த நேரத்தில் இங்கே ஜனனி வந்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரி பேசி முடிச்சிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நாங்கள் இந்த வீட்டை எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களை நாங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீட்டை எழுதி கொடுங்கன்னு குணசேகரன் கிட்ட நாங்கள் ஒரு டீல் வைக்கிறோம். நிச்சயமாக அதுக்கு சம்மதிப்பாரு. அவர் ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சாரா இந்த வீட்டை உங்கள் பேருக்கு கண்டிப்பாக எழுதி கொடுப்பாரு. ஏன் நாங்கள் இந்த விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னாலும் கூட எங்களுக்கு இந்த வீடும் விருப்பம் இல்லை, இந்த வீட்டில் வாழையும் ஆசை இல்லை, பாவப்பட்ட காசுல வந்த இடத்துல யாருக்கும் இருக்க விருப்பம் இல்லை தான் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே காரில் போயிட்டே இருக்க குணசேகரன் ரொம்ப அதிர்ச்சியோட இந்த வீடியோவை பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு. அப்போதான் இங்கே ஜனனி அப்போதான் வந்துட்டு ரேணுகா மேலே மாடிக்கு போயிட்டு வராங்க. ஏன்னா கொற்றவை வந்துட்டு கால் பண்ணியிருக்காங்க. இந்த ஜனனியை வந்துட்டு ஃபோனை வந்துட்டு வைக்க சொல்லாதீங்க, பேசிக்கிட்டே இருங்க, குணசேகரன் இருக்கிற இடத்த நாங்கள் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, இங்கே கீழே வர ரேணுகா கையை காட்டி பேச சொல்லி வந்துட்டு சைகையில் சொல்ல ஜனனி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் குணசேகரன் எப்படியுமே பிடிபற்றுவார். அதுக்கு பிறகு இந்த வீடை நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன். அதுவும் இல்லாமல் இதில் சக்திக்கும் பங்கு இருக்கு. கதிர், ஞானம் இவங்க எல்லாருமே இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னா இதுக்கு ஒத்துழைச்சு தான் ஆகணும். அதனால இந்த வீட்டை எங்களுக்கு முழு மனசார எழுதி கொடுக்க சம்மதம் தான் அப்படின்னு சொல்ல விசாலாட்சி உடனே ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. என் பையன் பெரியவன் தான், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சான்னு நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஆனால் இது எதுவுமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது இல்லை, ஒருத்தவங்களை வெட்டி கொலை பண்ணிட்டு சம்பாதிச்சதுன்னு எங்களுக்கு அதுக்கப்புறம் தானே தெரிஞ்சது. அதனால நீங்கள் இந்த வீட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். என்ன ஒன்று ஆசை ஆசையாக கட்டின வீடுன்னு சின்ன எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சுன்னு சொல்ல, ஆனால் ஈஸ்வரியோடைய செலவுக்கும் பணம் வேணும், பணம் இல்லாமல் நாங்களும் அங்கேயும் இங்கேயும் தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விசாலாட்சி. இதெல்லாம் கேட்ட குணசேகரன் அதிர்ந்து போயிட்டு நின்றுட்டே இருக்காங்க. இங்கே அண்ணன் அதுக்குடனே பின்னாடி கதிரும் ஞானமும் இவளுங்களை சும்மா விடக்கூடாது, நான் மாமாவையும் தானே அப்படின்ற மாதிரி கதிர் ஞானம் ரெண்டு பேரும் குணசேகரன் சொல்ல அண்ணே கரிகாலன் சரி சரி போதும் போதும், அதான் எல்லாரும் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தாச்சுல, இதுக்கப்புறம் இந்த கேமராவில் பேசுறதை பார்த்து என்ன பண்ண போறீங்க, கட் பண்ணுங்க அப்படின்னு கரிகாலன் சொல்றாங்க. கரிகாலன் சொன்னது உடனேயே வந்துட்டு குணசேகரன் திரும்பி பார்க்கறதுக்குள்ள வண்டி உடனே சடனாக பிரேக் பண்ணும்போது இங்கே முன்னாடி வந்து போலீஸ் ரவுண்டு கட்டிடுறாங்க குணசேகரனை சுற்றி. குணசேகரன் அவங்க தம்பி அப்புறம் இங்கே அந்த கரிகாலன் எல்லாருமே கையில் சிக்கவும் செய்கிறாங்க. இங்கே அதுக்கு பிறகு கொற்றவை ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு பிறகுதான் ஜனனி தன்னுடைய ஆக்டிங் அதோட நிறுத்திக்கவும் செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஜனனி, இங்கே இல்லைன்னா இந்த சுச்சுவேஷனில் என்னால் குணசேகரனையும் அவங்க தம்பிகளையும் கைது பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கொற்றவை தான் ஆட்கள் கூட சென்று அந்த குணசேகரன் கதிர் ஞானம் முன்னாடி நிற்கவும் செய்ய அப்போது இங்கே கொற்றவை பார்த்து சிரிக்கிறாங்க. ஒரு சின்ன ட்ராமாவில் இப்படி ஏமாந்துட்டிய குணசேகரா அப்படின்னு சொல்ல, என்னது ட்ராமாவா, அப்படி என்ன என் மாமாவை ட்ராமா பண்ணி ஏமாத்துனீங்க அப்படின்னு சொல்ல, திரும்பவும் உங்களுடைய ஃபோனை ஆன் பண்ண வைக்கிறதுக்கு ஜனனி போட்ட பிளான் தான் இது அப்படின்னு சொல்லும்போது, இந்த நெட்டச்சி ஜனனி இவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காள், அவளை சும்மாவே விடக்கூடாதுன்னு இங்கே கதிர் ஞானம் கோவப்பட, சும்மா விடுறதுக்கு நீங்கள் வெளியே இருந்தால் தானே, இப்போவும் திருந்தலைன்னா நீங்கள் எப்பயும் திருந்த போகிறதில்ல, நீங்கள் திருந்தாலும் திருந்தலைனாலும் இங்கே இருக்க வேண்டிய இடமே ஜெயில் தான், களி தான் அப்படின்ற மாதிரி கொற்றவை இங்கே கான்ஸ்டபிள் மூலமாக எல்லாருமே கைது பண்ணி கூட்டிகிட்டு போகவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் கரிகாலனும், மேடம் என்னை விடுங்க மேடம், நான் என்ன பண்ணேன்னு சொல்ல, நீ அவங்க கூட சுற்றிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு ஐடியாலாம் கொடுத்தது நீ தானே, எங்களுக்கு தகவலும் கிடச்சிருக்கு, அதனால உன்னை தான் மெயின் அக்யூஸ்டாவே நாங்கள் இதில் சேர்க்கணும்னு கரிகாலனையும் பிடிச்சி இழுத்துட்டு போக, ஐயோ நான் இப்படி வந்து சிக்கிக்கிட்டேனேன்னு கரி க கரிகாலனும் பின்னாடியே போகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அறிவுக்கரசி, இவளுங்க நம்மளே ஏமாத்திட்டாளுங்க, இவளை சும்மாவே விடக்கூடாது, மூணு பேரையுமே இங்கே ஜெயில பிடிச்சு கொடுத்துட்டாளுங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ கிழவி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இப்படி அவளுங்க கூட சேர்ந்து ட்ராமா பண்ணி உன் பையனை பிடிக்கிறதுக்கு நீயே இப்படி ஐடியா கொடுத்துருக்கே, உனக்கு கொஞ்சமாவது மனசுல ஈரா இருக்கா, இந்த பையன் மேல இருக்க அதே அக்கறை எதுக்காக நீ பெத்த மூணு பசங்க மேல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி வந்து சத்தம் போட, அவ்வளவு தாண்டி நாங்களும் போனா போகுதேன்னு அப்படியே விட்டுட்டு போனா ரொம்ப துளிறிய, இதுக்கப்புறமாலாம் பார்த்து பொறுமையாக இருக்க முடியாது ஜனனி, இவளுங்களை இந்த ரூமில் போட்டு உள்ளே ஆட, அதுதான் இவளுங்களுக்கு நாம கொடுக்குற தண்டனை, இந்த ரூமை விட்டு இவளுங்க மூணு பேரும் எங்கேயுமே வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்னையவே ரூமில் விட்டு தள்ளுற சொல்கிற அளவுக்கு உங்கள் எல்லாருக்கும் தைரியம் வந்துடுச்சா, எப்படி அப்பெல்லாம் நடந்துக்கிறீங்கன்னு நானும் பார்க்க தானடி போகிறேன் அப்படின்னு சொல்லும்போதே இங்கே தர்ஷினி என்ன பண்ணுறாங்க, அந்த உடஞ்ச கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் கதவை உள்ளே உள்ள விட்டு சாத்தி வெளியே பூட்டி போட்டு சாவியை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆமாம் சித்தி, இது இனிமேல் என் கையிலே இருக்கட்டும், அவளுங்களை நான் வெளியே திறந்து விட போகிறதே கிடையாது, நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு அப்படி இருந்தால் தான் இவளுங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு சொல்ல, ஜெயில கூட இந்த மாதிரியான தண்டனை கொடுக்க மாட்டாங்க, நாம் கொடுக்குற தண்டனையில் ரெண்டே நாளாக அதுங்க திருந்தி இந்த வீட்டை விட்டு வெளியே போக போதுங்களா இல்லையான்னு மட்டும் பார்த்துட்டு இருங்க சித்தின்னு சொல்ல, ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ அப்படின்னு இங்கே ஜனனி சொல்கிறாங்க. இதுங்களை வெளியே விட்டால் தான் நம்மளுக்கு ஆபத்து, இந்த ஃபுட் ட்ராக்ல ஏதாவது பெரிய பிரச்சனையை நம்ம குணசேகரன் மூலமாக கொண்டு வரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஜ தர்ஷினி சொல்கிறாங்க. ஆமாம் சித்தின்னு தர்ஷனும் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மூணு பேருமே உள்ளே விட்டு லாக் பண்ணி இங்கே கீ எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குணசேகரன் கையும் களமா சிக்கின வரைக்கும் சந்தோஷம் தானே இன்னொரு பக்கம் ஓடவும் செய்து, அதுவும் இல்லாமல் ஜனனியோடைய பிளான் இங்கே ஜெயிச்சிடுச்சு. குணசேகரன் மொத்தமாக ஆப்படிச்சு அவர் இப்போ ஸ்டேஷன் அதாவது ஜெயிலுக்கு போக தான் செய்கிறாரு.